இப்போ நிறைய வந்துட்டு ஒர்க்கிங் உமன்ஸாக இருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்களை ஹேண்டில் பண்ணும்பொழுது டூ மச் ஆஃப் ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஸோ அப்போ வந்துட்டு மவுத்தில் வந்து அல்சர் வரும். ஸோ அது வந்து ஸ்ட்ரெஸ் அல்சர் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்கல்ல, அது வந்துட்டு எதனால் வருது, அதை எப்படி ட்ரீட் பண்ணலாம்?
அந்த அல்சருக்கு வந்து ஆஃப்தஸ் அல்சர் அப்படின்னு சொல்லுவோம் காமனாக டேர்மு. அதாவது எந்த புண்ணு, ஐ மீன் எந்த ட்ராமா எதுவுமே குத்திடாமல் வரக்கூடிய, அதுவும் ஆட்டோமேட்டிக்காக வர ஒரு அல்சர். ஸோ இந்த அல்சர் வந்து இதுக்கு நீங்கள் பெருசாக ஒரி பண்ணது, ஆனால் அஃப்கோர்ஸ் இது வந்து ரொம்ப சிவியர் பெயின்ஃபுல் அல்சர் தான். பட் இருந்தாலுமே எப்படி அந்த கோல்டுனா ஒரு அதுவாக விட்டால் ஒன் வீக்கில் சரியாகும், டேப்லெட் போட்டால் 7 நாளில் சரியாகும்னு சொல்கிற மாதிரி இந்த அல்சரும் அதே மாதிரி தான். டென்டிஸ்ட் வந்தீங்கன்னா நாங்களுமே அதான் சொல்லுவோம், ஒரு 3-4 டேஸில் அதுவே ஆட்டோமேட்டிக்காக செட்டில் ஆகும். ஏன்னா மேஜிக் மாதிரி நம்ம ஒரு அல்சரை வந்து ஹீல் பண்ண முடியாது. எஸ்பெஷலி அது வாய்க்குள்ளே இருக்கிறனால. இப்போ ஒரு கையிலே ஒரு புண்ணு இருந்துச்சுன்னா கூட நம்ம கேர் எடுத்துக்கலாம், சீக்கிரமாக ஆறுறதுக்கு, அது எதுவுமே படாமல். அந்த மாதிரி வாயில் இருக்கிறப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடே போய் ஒரு இரிட்டன் தான், போய் பட தான் போகுது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, நீங்கள் வந்து ஒரு டயட் மாடிஃபை பண்ணலாம், நிறைய கூலிங்காக சாப்பிடலாம், நல்லா சத்தாக இருக்கிற மாதிரியான. ஏன்னா நியூட்ரிஷனல் டிஃபிஷியன்சியும் இதில் ரிலேட் ஆகும். ஸோ புண்ணா ஆறாத புண்ணாக மாறுறதுக்கு. ஸோ அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், ஏதாவது ஷார்ப்பாக அவங்க பல்லு போய் அந்த இடத்துல குத்துதானும் பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி இல்லாட்டி ஏதாவது இல் ஃபிட்டிங் டென்ச்சர் இருக்கா, அதாவது ஆர்டிஃபிஷியலாக போட்ட க்ரௌனோட மார்ஜின்ஸு அந்த மாதிரி இருந்தாலும் அந்த அல்சர் வந்து ஒரு திரும்பி திரும்பி ரெக்கர் ஆகிட்டே இருக்கும். அது ஒரே இடத்துல அந்த புண்ணு வருதுனாலும் நீங்கள் பார்க்கணும். அல்லது வந்து சிவியராக வந்து ஒரு பெரிய அல்சர் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த ஒரு மெடிசின் ட்ரீட்மெண்ட் வந்து டெஃபினட்டாக தேவை. அப்படி இல்லை, சாதாரண அல்சர்னா நீங்கள் டென்டிஸ்ட்டு போனீங்கன்னா ஒரு அனஸ்தீஷியா ஜெல் மாதிரி கொடுப்போம். அண்ட் உங்களுக்கு டயட் நான் சொன்ன மாதிரி ஒரு சாஃப்ட் டயட் அண்டு ரொம்ப ஸ்பைசி டயட் இல்லாமல் சாஃப்டான டயட், அது கேர் பண்ணாலே அது ஆட்டோமேட்டிக்காக வந்து.